ஓம் சாந்தி. பாபுடைய இனிமையான மகாவாக்கியம். இன்று குடியரசு தினம். எல்லோருக்கும் குடியரசு தினத்தினுடைய நல்வாழ்த்துக்கள். பாரத தேசத்தினுடைய சுதந்திரம், குடியரசுன்றது ஒரு அற்புதமான விஷயம். மீண்டும் மக்களுடைய ஒரு ஆட்சி மலரணும் அப்படின்றதுக்காக அடிமைத்தன்மையிலிருந்து விடுபட வைத்து குடியரசாக மாறினது. ஸோ இன்றைக்கி காலகட்டத்தில் அடிமைத்தனம் அப்படின்றது நமக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் எண்ணங்கள், வீண் விஷயங்கள், அசுத்தமான விவகாரங்கள், இதுதான் நமக்குள்ள மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தையும் ஒரு அடிமைத்தன்மையத்தையும் கொண்டு வருது. உண்மையான சுதந்திரம், குடியரசு அப்படின்றது எப்போ நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாட முடியும் அப்படின்னா, இந்த வீண் விஷயத்துலேருந்து விடுபட்டு நம்மளோட வாழ்க்கையை சுதந்திரமாக ஆனந்தமாக அமைச்சிக்கணும். அந்த வீண் எண்ணங்கள் எதனால் வருது, இதை நாம் கண்டறியும் பொழுது ரொம்ப ஈஸியாகவே அதிலிருந்து விடுபட முடியும். வீண் எண்ணங்களுடைய ஒரு அடிமைத்தன்மைன்றது நமக்குள்ளே இருக்கக்கூடாது. அசுர குணங்களோட அடிமைத்தன்மை இருக்கக்கூடாது. அப்போது நமக்குள்ள உற்சாகம் தரக்கூடிய எண்ணங்களையும் ஆக்கப்பூர்வமான எண்ணங்களையும் எதை நாம் செய்யணும், அதை நோக்கி நம்மளோட கவனம் செலுத்தணும் அப்படின்னாலே போதும், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம நமக்குள்ளே கொண்டு வர முடியும். மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் குடியரசு தினத்தினுடைய நல்வாழ்த்துக்கள். இன்று இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாபா சொல்கிறாங்க, மீட்டி பச்சே தும்னே ஆதா கல் ஜிஸ்கி பக்தி கி ஹே वही बाप को तुम्हें पढ़ा रहे हैं, इस पढ़ाई से ही तुम दैवी देवता बनते हो. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் அரைக்கல்பம் யாரை பக்தி செய்தீர்கள் அதே தந்தை சுயம் உங்களுக்கு படிப்பிக்கின்றார். இந்த படிப்பின் மூலமாகத்தான் நீங்கள் தெய்வ தேவதையாக ஆகிறீர்கள். பாபா கேள்வி கேட்குறாங்க, யோகபல் கே லிஃப்ட் கி கமால் கியா ஹை? யோக பலத்தினுடைய லிஃப்டின் அதிசயம் என்ன? யோக பலம் என்பது லிஃப்ட் மாதிரி வேலை செய்யுது, அதோட அதிசயம் என்ன? தும் பச்சே யோகபல் கி லிஃப்ட் சே செகண்ட் மே ஊப்பர் சடு ஜாத். லிஃப்ட்டுனால என்ன பண்ணும், செகண்டில் மேலே ஏறிடும். அந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்க யோக பலத்தோட லிஃப்ட் மின் தூக்கி அது மூலமாக செகண்டில் மேலே போய்டுறோம். அதாவது செகண்டில் ஜீவன் முக்தியோட ஆஸ்தி உங்களுக்கு கிடைச்சிடுது. நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க, सीढ़ी उतरने में पाँच वर्ष पाँच हज़ार வருஷ लगे और चढ़ते एक सेकेंड में. இந்த விஷயம் பாருங்கள், நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க. ஏணிப்படியிலேருந்து இறங்குறதுக்கு ஐயாயிரம் வருஷம் ஆச்சு, ஆனால் ஏறுறதுக்கு ஒரு செகண்டு தான். இதுதான் யோக பலத்தோட அதிசயம்னு சொல்கிறோம். பாப்கி யாத் சே சப் பாப் கட் ஜாத்தை. பாபா நினைவு மூலமாக எல்லா பாவங்களும் நீங்கி விடுகிறது. ஆத்மா சத்தோ பிரதானம் ஆகிவிடுகிறது. கபி பத்ரிநாத் கபி காஷி சக்கர லகாத்தே பக்தி கரணை பகவானுக்கு.
உலகத்தில் பக்தியினுடையது அதிகம் சென்று கொண்டிருக்கிறது. சில நேரம் பத்ரிநாத், சில நேரம் காஷி, சில நேரம் ராமேஸ்வரம். பக்தி செய்கிறாங்க, பகவானை அடையணும் அப்படின்னு பக்தி செய்கிறாங்க. அப்ப பகவான் தோ ஏக் ஹோனா, எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. எங்கே இருப்பார் அவர்? பகவான் ஒருத்தர் தானே இருக்க முடியும். சப் தரப் தோ சக்கர நெய் லகானா, எல்லா பக்கமும் சுற்றணும் அவசியம் இல்லை. ஆனால் எல்லா பக்கமும் தானே சுற்றி கொண்டே இருக்கிறாங்க. சிவ பாபா கே தீர்த்துக்கா பீ சக்கர லகாதே. இதெல்லாம் சிவனுடைய தீர்த்தஸ்தானங்கள். இதில் தான் எல்லாருமே சுற்றி வராங்க. சப்சே படா பனாரஸ் கா தீர்த்தம், எல்லாத்த விட பெருசு பனாரஸோட தீர்த்தம்னு சொல்லப்படுது. அதை சிவபுரின்னே சொல்லுவாங்க. चारों तरफ जाते परंतु जिनका दर्शन करने जाते हो तो जिनकी भक्ति करते हैं उनकी बायोग्राफी ऑक्यूपेशन किसको पता नहीं. நாலாபுறமும் சுற்றி திரிகிறாங்க. ஆனால் யாரை பக்தி செய்கிறார்கள், யாரை வணங்குறாங்க, யாரை வணங்குறாங்களோ, யாரை பக்தி செய்கிறாங்களோ, அவங்களுடைய ஆக்குபேஷன் என்ன, அவங்களுடைய பயோகிராஃபி, அவங்க யார், அவங்க எப்படிப்பட்டவங்க யாருக்கும் தெரியல. அந்த ஸ்ரத்தா, ஒரு நம்பிக்கை இருக்குது. சரி, இதை செய்கிறதுனால எனக்கு ஒரு விருப்பம் பூர்த்தி அடையும் அப்படின்னு. ஆனால் அந்த விருப்பம் எப்போ பூர்த்தி அடையும் இல்லையா? நல்ல எண்ணங்கள் வைக்கிறாங்க, பிரார்த்தனை செய்கிறாங்க. ஆனால் இந்த பிரார்த்தனைக்காக அந்த வேண்டுதல்கள் அங்கே நடந்துகிட்டே தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதுக்குரிய செயல்பாடுகள்லையும் இறங்கணும்ல. வேண்டுதலை மட்டும் வச்சுட்டு பகவான்கிட்ட சொல்லிட்டு நம்ம பாட்டு போய் நம்மளோட வேலையை பார்த்துட்டு இருந்தா நாம் விரும்பினது எப்போ நடக்கும்? இதுதான் பாபா சொல்கிறாங்க. அதுக்கு பேர் குருட்டு நம்பிக்கை, எப்படியோ நடந்துரும்னு நினைக்கிறது. அப்படி சாத்தியம் இல்லை இல்லையா? அதுக்கு தான் பாபா ஞானம் சொல்லி நம்ம புரிய வைக்கிறார். நம்பிக்கை வேணும், பாவனா இருக்கணும், அன்பு இருக்கணும், பக்தி இருக்கலாம். பட் அதை எப்படி செய்யணுன்றது இருக்கு இல்லையா? இன்னைக்கு கீதையினுடைய சாராம்சம் பல்வேறு விதத்தில் எழுதப்பட்டிருக்கு, அதாவது எழுதியிருக்கிறாங்க. ஏக அஷ்டவக்ரா கீதா பி ஹே, நிறைய கீதை இருக்குது. அதில் அஷ்டவக்ரோட கீதைன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டே வராங்க. அப்போது தாக்கூர் கீதைன்னு சொல்லுவாங்க. நிறைய கீதை இருக்குது. ஒரு கீதை, ஆனால் விளக்கம் நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. जिसमें दिखाते राजा को वैराग्य आया, बोला हमको कोई परमात्मा से मिले. அந்த கதையில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, ராஜாவுக்கு வைராகியம் வந்தது. அவர் சொன்னார், நான் பரமாத்மாவை சந்திக்கணும், என்னை சந்திக்க வைங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தார். யார் சந்திக்க வைக்கிறீங்களோ, ஆத்ம ஞானம் யார் வழங்குறீங்களோ அவங்களுக்கு என்னோட ராஜ்யத்தோட இப்போ ஒரு பகுதி கொடுக்குறேன்னார். वो यही समय है, तुम जाकर राजाओं को ज्ञान देते हो बाप से मिलाने के लिए. அது இதை தான் அந்த நேரம். அப்போ அஷ்டவக்கர் என்ன பண்ணார்? சொன்னார், சரீரம் அழியக்கூடியது, ஆன்மா அழிவில்லாது.
ஜீவன் முக்தி என்பது ஆன்மாக்கு தான் ஏற்படும் அப்படின்றத சொன்னார். அப்போது நீங்கள் இப்போது ராஜாக்களுக்கு போய் ஞானம் கொடுக்குறீங்க. இந்த அஷ்டவக்கரையும் ராஜாவுக்கு ஞானம் கொடுப்பார். ராஜா ஜனக் இல்லையா, அவருக்கு தான் இந்த தாட்ஸ் வரும். ஒரு செகண்டில் எனக்கு ஜீவன் முக்தி வேணும், பரமாத்மாவை நான் சந்திக்கணும் அப்படின்னு கேட்பார். ஸோ இப்போது நாம் ராஜாக்களுக்கு கூட ஞானம் கொடுக்குறோம், தந்தையோடு சந்திக்க வைப்பதற்கு. பரமாத்மா சந்திக்கன்னு கேட்டார்ல அவர், பாபாவை சந்திக்க வைக்கிறது ஞானம் கொடுக்குறோம். ஜெய்சே தும் மிலே ஹோ தோ அவரும் को भी मिलाने की कोशिश करते, நீங்கள் எப்படி சந்திக்கிறீங்க அந்த மாதிரி மற்றவங்களையும் சந்திக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. தும் காத்தே ஹோ ஹம் தும்கோ ஸ்வர்கா மாலிக் பனாயங்க, நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் சொர்க்கத்துக்கு உங்களை எஜமானாக்குறேன், முக்தி ஜீவன் முக்தி கொடுக்குறோம். फिर उनको बोलो शिव बाबा को याद करो. அப்புறம் இதை சொல்லுங்கள், நீங்கள் சிவ பரமாத்மா நினைவு செய்யுங்க. ம் வேறு யார் நீங்கள் நினைக்கணும் அவசியம் இல்லை. तुम्हारे पास भी शुरू में बैठे बैठे एक दो को देख ध्यान में चले जा. ஆரம்பத்தில் பாருங்கள், நீங்கள் ஒருவர் மற்றவங்கள பார்த்து பார்த்து உட்கார்ந்த உடனே ம் அதனால் ஓம் மண்டலின்னு பேர். ஓம் சொன்னோன்னே என்ன ஆகிடுவாங்க, எல்லாரும் அப்படியே தியானில் போயிட்டாங்க. படா ஒண்டர், ரொம்ப அதிசயமாக இருந்தது. பாப் தானா இன்மை தோ சமத்கார். அப்போது சாகார பாபா இருந்தாங்கல்ல, அப்போது அதிசயம் நடந்தது. அதிசயம் காட்டினார் பாபா. எல்லாருடைய கயிறையும் பாபா என்ன பண்ணிட்டார், செகண்டில் மேலே இழுத்துட்டார். பாப்தத்தை கட்டே ஹோகேன்னு அப்போ இருவரும் அதில் இருக்காங்க, பாபாவும் இருக்கிறாங்க, தாதாவும் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் புரிஞ்சிட்டீங்க, பாரதம் ஸ்வர்க பூமியாக இருந்தது, இப்போ நரகாயிட்டு. சக்கரை தேக்னேசி சாரா ஞானம் ஆஜ, சக்கரத்தை பார்த்தீங்கன்னா முழு ஞானமும் அதில் வந்துடும். துவாபர் சே और धर्म आते तो अभी देखो कितने धर्म. ये அயன் ஏஜ், இதுதான் பாபா சொல்கிறார், அயன் ஏஜ். இப்போ நீங்கள் சங்கம் யுகத்தில் இருக்கீங்க. சத்தியமே ஜானகிலி புருஷார்த் கர்த்தே, சத்தியம் பொறுத்தா நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. கலியுகம் ஐசா பத்தர் புத்தி, கலியுகத்தில் எல்லாருக்குமே புத்தி என்னாச்சு, கல்லு புத்தி ஆயிட்டுண்டார் பாபா. சத்தியுகத்தில் தங்க புத்தியாக இருக்குது, நீங்கள் கூட அப்படி தான் இருந்தீங்க. ம் தங்க புத்தியாக இருந்தீங்க, அப்புறம் கல் புத்தி ஆயிட்டு மீண்டும் பாபா மாத்திரை தான் வந்திருக்கிறாரு. பாப் கத்தி தும்னே ஹம்கோ புலாயே, நீங்கள் என்னை அழைச்சிங்க, நான் வந்திருக்கிறேன். நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், காம் விகாரத்தின் மேலே வெற்றி அடைங்க. முக்கியமான விகாரமே இதுதான். தேக அபிமானத்தின் காரணமாக எல்லா விகாரமும் வந்துடுது. சத்தியுகத்தில் நீங்கள் பாருங்கள் நிர்விகாரி இருந்தீங்க, கலியுகத்தில் பாருங்கள் விகாரி ஆயிட்டீங்க. எல்லா துக்கமும் விகாரத்தினால தான் உருவாகுது. அச்சா, பாபா தாரணைக்கு சொல்கிறாங்க, जगत का मालिक बनने का विश्व की बात से लेने के लिए मुख्य काम विकार पर जीत पाने. உலகத்துக்கு மாலிக் ஆகணும், விஸ்வராஜ்யத்தை நீங்கள் அடையணும்னா முக்கியமான விஷயம் காம் விகாரத்தின் மேலே நீங்கள் வெற்றி அடையணும். சம்பூர்ண நீர்விகாரியாக அவசியமாக வேண்டும். இரண்டாவது, ஜெசே ஹமே பாப் மிலா, எப்படி பாபா நமக்கு கிடைச்சிருக்கு அது மாதிரி எல்லோருக்கும் பாபாவின் அறிமுகம் கொடுத்து அவரோடு சந்திப்பு செய்ய வைக்க முயற்சி பண்ணணும். பாப்கி சஹி பேச்சாந்தனி, பாபாவோட சரியான அறிமுகம் கொடுக்கணும். சச்சி சச்சி யாத்திரா சீக்கிரம், உண்மையிலும் உண்மையான யாத்திரை கற்றுக் கொடுக்க வேண்டும். வரதானம், गम की दुनिया सामने होते हुए भी बेगमपुर की बादशाह का अनुभव करने वाले அஷ்டசக்தி ஸ்வரூபவன். துக்கமான உலகத்தை நீங்கள் பார்த்தாலும் கூட, துக்கமான உலகத்தை முன்னால் பார்த்தா இருந்தாலும் கூட கவலையற்ற ராஜ்யத்தின் மகாராஜா என்ற அனுபவம் செய் செய்யக்கூடிய அஷ்டசக்தி சுரூபமாக ஆகுங்க. எல்லாம் இருக்குது. துக்கமான உலகத்தை கண் முன்னாடி பார்க்குறோம், அது முன்னாடி இருந்தாலும் கூட கவலையற்ற ராஜ்யத்தின் மகாராஜா என்ற அனுபவம் செய்யக்கூடிய அஷ்டசக்தி சுரூபமாகுங்க. ஒன்று கவலை துக்கம், இன்னொன்று கவலையற்ற நிலை. ரெண்டுக்குமான நாலேஜ் இருக்குது நம்மகிட்ட. கவலை உள்ள உலகம் நம்ம முன்னாடி பார்க்குறோம். ஆனால் பாபா அனுபவம் செய்ய சொல்கிறாங்க, நான் கவலையற்ற ராஜ்யத்தினுடைய மகாராஜா. यही अष्टशक्ति स्वरूप, இதான் சொல்கிறோம் அஷ்டசக்தி ஸ்வரூப். कर्मेंद्रिय जीत बच्चों की निशानी, கர்மேந்திரிய ஜீதா சரீரத்தினுடைய அங்கங்கள் இருந்து நீங்கள் வெற்றி அடையணும், அதுதான் அடையாளன்ற பாபா. கர்மேந்திரிய ஜீத் பச்சோं की நிஷானி, உங்களோட அடையாளமே அதுவாக தான் இருக்கணுங்கிறார். அபிஹி பாப் துவாரா சர்வசக்திக்கு பிராப்தி ஹோத்தி ஹே, இப்போ கூட பாபா மூலமாக எல்லா சக்தியினுடைய பிராப்தி என்பது ஏற்படுது. ஆனால் अगर कोई न कोई संग दोष व कोई कर्मेंद्रिय के वशीभूत हो, பாபா மூலமாக எல்லா சக்தியும் பிராப்தி இருந்தாலும் கூட ஒருவேளை ஏதாவது ஏதாவது சங்க தோஷம் வந்துடுது, தொடர்பில் கர்மேந்திரியங்களுக்கு வசமாயிடுறாங்க, இப்போ தன்னோட சக்தி இழந்துடுறாங்க. இருந்தும் கூட அது மறந்தது, இருந்தும் கூட அதை பயன்படுத்துறதில்ல. அப்போது அந்த கவலையற்ற ராஜ்யத்தினோட மகாராஜா பேகம்பூர்கா நஷா, இந்த நஷா, இந்த குஷி, இந்த பிராப்தம் தானாகவே இழந்துடுறாங்க. அந்த சந்தோஷமே இல்லாமல் போயிடுதாங்க. பேகம்பூர் கே பாசாபி கங்கால் வந்து எல் கவலையற்ற ராஜ்யத்தின் மகாராஜா அப்படின்றது கூட மறந்து அவங்க என்ன ஆயிட்டாங்களாம், ஒன்றுமே இல்லை, என்கிட்ட என்கிட்ட எதுவும் இல்லை அப்படின்ற நிலைக்கு போயிடுறாங்க. ஸ்லோகன், दृढ़ता की शक्ति सदा साथ हो तो सफलता गले का हार है. திடத்தாவினுடைய சக்தி சதா துணையாக இருந்தால் வெற்றி கழுத்து மாலையாக இருக்கும்.
இன்று அவ்யக்த இஷாரை इस अव्यक्त मास में बंधन मुक्त और जीवन मुक्ति स्थिति का अनुभव करो. இந்த அவ்யக்த மாதத்தில் பந்தன் முக்தி பந்தன் முக்த நிலையிலிருந்து ஜீவன் முக்த ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள். இந்த அவ்யக்த மாதத்தில் பந்தன் முக்தாக இருந்து ஜீவன் முக்த ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள். अपने संकल्पों के तूफान व कोई भी संबंध द्वारा, प्रकृति व समस्याओं द्वारा तूफान व विघ्न आते तो उनसे मुक्ति पाने के लिए योगयुक्त युक्तियुक्त बनो. जब तक योगयुक्त नहीं तब तक विघ्नों से मुक्त हो. தன்னோட சங்கல்பத்தினுடைய வீண் எண்ணங்கள்ன்றது ஏதாவது சம்பந்தம் மூலமாக, இயற்கை மூலமாக, பிரச்சனைகள் மூலமாக புயல் அல்லது விக்னமாக வருது இல்லையா? அதிலிருந்து முக்தி அடைவதற்கு யோகயுக்த நிலை, யுக்தியுக்த். அது என்ன பண்ணணும்? அதுக்கான இதை திட்டமிட்டு யோகத்தில் இருக்கிறது மூலமாக அதை கண்டறிந்து அதுலேருந்து நம்ம நம்மளை சேஃப் பண்ணிக்கணும். சங்கல்பங்கள் மூலமாக அது வருது, புயல் வருது. எதுவரை யோகயுக்தம் ஆகலை அது வரைக்கும் நம்ம விக்னங்கள்லேருந்து முக்தி அடைய முடியும். விக்னங்கள் வரும், இப்படி இது வரும்போது நம்ம இப்படி இருந்துக்கணும், இந்த மாதிரி என்ன வரும்போது இப்படி செய்யணும், இந்த மாதிரி என்ன வரும்போது நம்ம அதுலேருந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்னு நம்ம நம்மளை என்ன செய்யணும்? சேஃப் பண்ணிக்கணும். புயல் வந்தாலும் அந்த புயல் வர்றதுக்கு முன்னாடி இதுக்கான சேஃப்டி மெஷர்ஸ் பண்ணுறோம்ல, பாதுகாப்பு சாதனங்கள் இல்லையா? சொல்கிறோம், பேரிடர் மேலாண்மைன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி தான் மனதுக்கு கூட அந்த மாதிரி எண்ணங்கள் வரும்போது இப்படி நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு பிஸி பண்ணுறதுக்கான வேறு உபாயங்களை நம்ம கண்டறியணும். அப்போ நாம் சகஜமாகவே இதிலிருந்து முக்தி அடைய முடியும். அச்சா, ஓம் சாந்தி.